Hi friends, welcome back to Dhaks trendy tailoring. இன்றைக்கி வீடியோவில் Thread piping எப்படி நம்ம ஈஸியாக அழகாக ஸ்டிச் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக தின்னாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கிராஸ் பீஸ் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை இப்படி கிராஸாக வச்சு ஃபஸ்ட்டு 1/4 இன்ச்சில் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைடில் எக்ஸஸாக இருக்கு இல்லைங்களா, அதை கட் பண்ணிடணும். இந்த மாதிரி நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு லென்த்துக்கு நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஃபுட்டு இருக்கு இல்லையா, சிங்கிள் ஃபுட்டு இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணிக்கணும். உங்களுக்கு கை வாட்டம் எந்த மாதிரி வருமோ, ரைட்டோ லெஃப்ட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து பைப்பிங் த்ரெட் எடுத்திருக்கேன். ஸோ வந்து இந்த மாதிரி கிளாத்தில் சென்டரில் வச்சுட்டு அதை ஃபோல்டிங் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த எட்ஜிலேயே வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். பாருங்கள், அந்த எட்ஜில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், த்ரெட்டு மேலே, அதாவது பைப்பிங் த்ரெட்டு மேலே ஸ்டிச்சஸ் விழாமல் நம்ம அந்த எட்ஜிலேயே வந்து ஸ்டிச் பண்ணணும். சிங்கிள் ஃபுட் மாற்றுறதுனால அழகாக அந்த த்ரெட் மேலே வராமல் அந்த எட்ஜிலேயே ஸ்டிச்சிங் வரும். பொறுமையாக ஸ்டார்டிங்கில் ஸ்டிச் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் ஒரு 4-5 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கும் அந்த ஸ்பீடு வந்துடும். இப்போ 1/4 இன்ச்சு மட்டும் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து லைனிங் கிளாத்துக்கு மேலே வச்சு இந்த பைப்பிங் த்ரெட் இருக்கு இல்லையா, அதோட எட்ஜில் வந்து நம்ம 1/4 இன்ச்சு கேப் விட்டுருக்கோம்ல, அந்த இடத்துலையே வந்து நம்ம சுற்றியும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்ட்டு. நல்லா அந்த வளைவு வர இடத்துல லூஸ் விட்டு நம்ம ஸ்டிச் பண்ணணும். டேர்னிங் வரும்போதெல்லாம் பொறுமையாக திருப்புங்க. ஒரு 4-5 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கும் பைப்பிங் வந்து ஈஸியாக நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்துடும். நம்மளுடைய சேனலில் இதே மாதிரி டெய்லரிங் வீடியோஸ் நிறையா போட்டிருக்கேன். அதில் ஒரு ஒரு வீடியோஸ்லேயுமே உங்களுக்கு நிறையா டிப்ஸ் எல்லாம் நான் சொல்லியிருப்பேன். ஸோ எல்லா வீடியோஸையுமே நீங்கள் பாருங்கள், அது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம லைனிங்க்கு மேலே வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ மெயின் கிளாத் எடுத்திருக்கேன். இந்த மெயின் கிளாத்துக்கு மேலே லைனிங் கிளாத்தை நம்ம வச்சுக்கலாம். இப்போது சுற்றியும் நம்ம பின் பண்ணிக்கலாம் நகராமல் இருக்கிறதுக்காக. இப்போ பின் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி மேலே ஸ்டிச் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டிச் மேலேயே நம்ம தையல் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம அந்த தையல் மேலேயே சுற்றியும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை எல்லாம் 1/4 இன்ச் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன கட் கொடுத்துக்கலாம். கிராஸாக கட் கொடுங்க, அப்போ தான் வந்து டேர்னிங் பண்ணும்போது சுருக்கம் இல்லாமல் அழகாக வரும். இப்போ நம்ம சுற்றியும் சின்னதாக கட் கொடுத்துக்கலாம். தையலை வந்து கட் பண்ணிடக்கூடாது, அந்த எட்ஜு வரைக்கும் மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணியாச்சு. லைனிங் கிளாத்தை பின்னாடி இப்படி போட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அழகாக அந்த பைப்பிங் வந்து வெளியே விசிபிளாக தெரியும். ஸோ இப்போ வந்து நம்ம அதுக்கு மேலேயே அந்த எட்ஜில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். பைப்பிங் த்ரெட் ஒட்டியே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். இப்போ நம்ம லைனிங்க்கு மேலே த்ரெட் பைப்பிங்கை ஒட்டியே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் ஒன்றா சேர்த்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதே போல் நம்மளுடைய குக்கிங் அண்ட் விலாக் சேனலும் இருக்குது. நேம் வந்து Dhaks homestyle cooking and விலாக்ஸ்ன்னு இருக்கும். உங்களுக்கு அது விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் பாருங்கள். அதில் வந்து நிறைய குக்கிங் சம்மந்தமான வீடியோஸும் விலாக்ஸும் போட்டிருப்பேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த சேனலையும் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சுற்றியும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. நம்ம சுற்றியும் எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு பைப்பிங் வந்து எப்படி அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு நான் இப்போ சொல்லி கொடுத்துருக்கிறது ஈஸியாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அழகாக நம்ம த்ரெட் பைப்பிங் ஈஸியாக ஸ்டிச் பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் ப்ளவுஸ்க்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 4-5 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ப்ளவுஸில் வந்து ஈஸியாக பைப்பிங் வந்து நீங்களும் அழகாக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிடலாம். Okay friends, thank you.